கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. தேவ பிள்ளைகளை, நாம் தொடர்ந்து ஆதியாகம நாட்களிலிருந்து ஒவ்வொரு நபர்களாக தியானித்து கொண்டு வருகிறோம். கடந்த பதிவில் ரோமருக்கு நிருபத்திலிருந்து பவுல் அநேகருக்கு 16ஆம் அதிகாரத்தில் வாழ்த்துதலை சொல்லி கொண்டு வருகிறார். கடந்த பதிவில் அப்புல்லியாவுக்கு வாழ்த்துதல் சொன்ன சம்பவத்தை தியானித்தோம். தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு ரோமருக்கு நிருபம் 16ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்துல கிறிஸ்துவுக்குள் உத்தமனாகிய அப்பொல்லோவை வாழ்த்துங்கள் என்று சொல்லுகிறார். ஏன் இவரை கிறிஸ்துவுக்குள் உத்தமனாகிய அப்பொல்லோவை வாழ்த்துங்கள் என்று சொல்லுகிறார் என்ற காரியத்தை, இவரை உத்தமன் என்று சொல்லப்பட்ட காரணத்தை குறித்து நாம் தியானிப்பதற்கு முன்பதாக தேவ பிள்ளைகளே, இந்த அப்பொல்லோவை குறித்து ஒரு சில காரியங்களை அறிந்து கொள்ளும்படியாய் அடியேன் விரும்புகிறேன். அப்பொல்லோ என்றால் அழைக்கப்பட்டவன் என்று பொருளாக இருக்கிறது. அப்பெல்லே அப்படின்றால் அழிக்கிறவன் என்றும் பொருளாக இருக்கிறது. தேவ பிள்ளைகளே, இவர் கிரேக்க கிறிஸ்தவராக காணப்பட்டார். அது மாத்திரமல்ல, இந்த அப்பெல்ல சின்ன வயதிலிருந்தே ஒரு பிரபுவின் வீட்டில அடிமையாக இருந்து வேலை செய்து கொண்டிருந்தார். வாலிப பருவத்துல தான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவ அப்போஸ்தலர் நடவடிக்கை புஸ்தகம் 2ஆம் அதிகாரத்துல பெந்தகோஸ்த நாட்களில் இயேசுவை சொந்த இரட்சகராய் இந்த அப்பொல்லோ என்ன பண்ணா கர்த்தரை ஏற்றுக்கொண்டார். தேவ பிள்ளைகளே, இவர் இயேசுவை ஏற்றுக்கொள்ளாத இருந்த போதே சிறு வயதுல அடிமையா இருக்கும்போது பசியாக இருந்தாலும் கூட தன் எஜமானுக்கு தெரியாம உணவு பதார்த்தங்களை ஒன்றையும் எடுத்து சாப்பிட மாட்டார், அதை கையாளவும் மாட்டார். அந்த அளவுக்கு இவர் தன் எஜமானுக்கு உண்மையாக காணப்பட்டார். இதை அறிந்ததான எஜமான் பின் நாட்களில பணம் சம்பந்தப்பட்ட காரியங்களிலே இவருக்கு பொறுப்பை கொடுத்து இவர் ஸ்தானத்தனவனா உயர்த்தி வைத்தவராக காணப்பட்டார். தேவ பிள்ளைகளே, நமக்கு ஒநேசிமு குறித்து நன்கு தெரியும். பிலேமோனுக்கு எழுதின நிருபத்துல ஒநேசிமு என்னவாய் காணப்பட்டார் என்று சொன்னா, தேவ பிள்ளைகளே, ஒநேசிமுக்கு அநேக, அதாவது பிலேமோனுக்கு அநேக அடிமைகள் காணப்பட்டாங்க. ஒநேசிமும் ஒரு அடிமை தான். ஆனா ஒநேசிமிடத்துல பிலேமோன் கொடுத்து வைத்திருந்த பொறுப்பு என்னவென்று சொன்னா, கணக்கு வழக்கு பார்க்கிற பண பொறுப்பை, அதாவது கேஷியராக ஒநேசிம பிலேமோன் வைத்திருந்தார். பணம் சேர சேர தன் எஜமானுக்கு துரோகம் செய்யற விதத்துல பணத்தை எடுத்துக்கொண்டு ஒநேசிமு ஓடி போயிட்டார். ஓடி போன உடனே இது போல ஓடி போன அடிமைகள், அதாவது திரும்ப அகப்படுவார்களானா அவர்களை மரணத்துக்கு ஒப்பு கொடுப்பாங்க. ஆகவே இவர் பயந்து எங்க ஓடுகிறார் என்று சொன்னா, ரோமாபுரியில் இருக்கிற சிறைச்சாலையில் இருக்கிற அப்போஸ்தலனாகிய பவுலிடத்துல போன பிற்பாடு பவுல் இவருக்கு 2 வருஷம் கர்த்தருடைய வார்த்தையை உபதேசித்து பல காரியங்களை இவரை சோதனை வைத்து பார்க்கப்பட்டார். பவுல் என்னென்ன காரியத்தை இவரிடத்துல சோதனை வைத்து பார்க்கிறாரோ, அதை டெஸ்ட் வச்சு பார்க்கிறாரோ, எல்லாவற்றிலும் உண்மையா ஒநேசிமு இருந்ததுனால பரிந்துரை கடிதத்தை எழுதுகிறார். எப்படி எழுதுகிறார்னா, தேவ பிள்ளைகளை, முன்பு அவன் புரோஜனமற்றவன், இப்பொழுது உமக்கும் எனக்கும் புரோஜனம் உள்ளவனாக இருக்கிறான். ஆகவே பிலேமோனே, என்னை ஏற்றுக்கொள்ளுகிறது போல இந்த ஒநேசிமை ஏற்றுக்கொள்ளும் என்று சொல்லி பரிந்துரை கடிதத்தை எழுதுகிறத பார்க்கிறோம். ஒரு ஊழியக்காரனுக்கு கொடுக்கிற மதிப்பை எனக்கு கொடுத்து எப்படி நீ ஏற்றுக்கொள்வாயோ அதே போல ஒநேசிமும் ஏற்றுக்கொள் என்று சொல்லி பரிந்துரை கடிதத்தை பிலேமோனுக்கு எழுதுகிறதை பவுல் பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, அதே போலதான் சிறு வயதுல இருக்கும்போது தன் எஜமானுக்கு ஒன்றையும் தெரியாம இந்த அப்போலோ எடுக்காத பட்சத்துல எஜமானுக்கு நம்பிக்கைக்குரிய பாத்திரவனாய் இருந்ததுனால எஜமான் பணம் சம்பந்தப்பட்ட காரியத்துல இவரிடத்துல கொடுத்து வைத்தார். அதுலயும் இவர் ஒன்றும் எடுத்துக்கொள்ளாம உண்மை உள்ளவராக யாரு காணப்பட்டார்னா இந்த அப்போலோ காணப்பட்டார். ஆகவேதான் அதாவது 10ஆம் வசனத்துல வாழ்த்துதல சொல்லும் போது கிறிஸ்துவுக்குள் உத்தமனாகிய அப்போலோவை என்ன பண்ணுங்க, வாழ்த்துங்கள் என்று சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளே, அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரத்துல இயேசுவை இவர் ஏற்றுக்கொண்டாரு. அதற்கு பிற்பாடு சபையில இவர் நம்பிக்கைக்குரியவராக காணப்பட்டார். இவரை நம்பி சபையில ஏதாயிலும் பொருட்களை விட்டு போனாலும் அதை எடுக்கவே மாட்டார். பிற்பாடு சபையில பல காரியங்களை இவர் கையில நம்மனா வசமாக ஒப்பு கொடுக்கப்பட்டது. காரணம் என்னவென்று சொன்னா, உண்மையாக காணப்பட்டார், உத்தமனாக காணப்பட்டார். சபையின் அநேக காரியங்களுக்கு இவர் நம்பிக்கைக்குரியவராக காணப்பட்டார். ஆக இந்த வார்த்தை கேட்கிற எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, சபையில நமக்கு என்ன சின்ன ஊழியமோ பெரிய ஊழியமோ என்ன ஊழியம் கொடுத்து வைத்திருந்தாலும் அதுல கர்த்தருடைய பிள்ளைங்க தலைமைத்துவத்துக்கு, அதாவது தலைமை போதகருக்கு அல்லது ஸ்தல ஊழியருக்கு சபையின் போதகருக்கு தெரியாம எந்த ஒரு பொருளையும் கையாளுகளாகவோ அல்லது உரிமையா எடுத்து மற்றவர்களுக்கு செய்கிறவர்களாகவும் காணப்படவே கூடாது. காரணம் என்னவென்று சொன்னா, நாம் ஒரு தலைமைத்துவத்துக்கு கீழே இருக்கிறபடினால இந்த சபையின் போதகரை கேட்டு தான் செய்யணும். இது போலதான் எங்களை வளர்த்த ஊழியக்கார் மதுரையில் இருக்கிற அவர் மறைந்துட்டாரு. மறைந்தாலும் கூட அவர் எங்களை வளர்த்த விதம், அதாவது ஊழியக்காருக்கு கர்த்தருக்கு அதாவது தெரிவிக்காம எந்த ஒரு காரியத்தையும் செய்யவே கூடாது என்று சொல்லி எங்களை வளர்த்தாரு. தேவ பிள்ளைகளை, 13 வருஷம் எங்க சபையில பெருக்கி பாய் போட்டு அவர் கீழே அடங்கியிருந்தேன். இப்போ ஆண்டுடைய பெரிதான கிருபையினால 220 ஆத்துமாக்களுக்கு ஒரு போதகனாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அடியனை வைத்திருக்கிறார். ஆக தேவ பிள்ளைகளை, இந்த அப்போலோ என்ன செய்தார் என்று சொன்னா, அதை இயேசுவை ஏற்றுக்கொள்வதற்கு முன்பதாக அடிமையாக பிரபு வீட்டில் வேலை செய்யும் போதும் எஜமானுக்கு தெரியாம எந்த ஒரு பொருளும் கையாள மாட்டார். பிற்பாடு இயேசுவை ஏற்றுக்கொண்ட பிற்பாடு சபையில கொடுக்கப்பட்ட பொறுப்புலையும் இவர் உண்மை உள்ளவராக இருந்தார். எனக்கு அதிகாரம் இருக்குன்னு சொல்லி சபையின் பொருட்களையும் தலைமைத்துவத்துக்கு தெரியாம எதையும் எடுத்து இவர் கையாளலை. ஆகவேதான் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், கிறிஸ்துவுக்குள் உத்தமனாகிய அப்போலோவை வாழ்த்துங்கள் என்று சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளே, நாம் உத்தமர்களாக காணப்பட வேண்டும். அப்போஸ்தலனாகிய பவுலும் கூட தர்ம காணிக்கைகளை, அதாவது கணக்கு ஒப்புவிக்கும் போது, தர்ம காணிக்கை என்று சொன்னால் பல சபைகளிலிருந்து காணிக்கை எடுத்து ஏழை சபை அல்லது சபையில இருக்கிற விதவைகளுக்கு உதவி செய்கிறவராக அப்போஸ்தலனாகிய பவுல் காணப்பட்டார். வந்த கணக்கு வழக்குகளை அவர் சபையார் இடத்துல பகிர்ந்து கொள்ளும்போது சபையார் கேட்டாங்க, ஐயா நீர் எங்களுக்கு ஆவிக்குரிய தகப்பனா இருக்கிறீர், எங்களுக்கு நீங்க கணக்கு ஒப்புவிக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று சொல்லும் போது பவுல் சொல்லுகிறார், தேவனுக்கு முன்பதாக மாத்திரமல்ல மனுஷனுக்கு முன்பதாகவும் நான் யோக்கியமானதை நாடுகிறேன் என்று சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளே, கர்த்தரும் பார்க்கிறாரு, நம்ம சூழ்ந்திருக்கிற ஆவிக்குரிய வட்டாரமும் பார்க்குது, நம்மளை நடத்துகிற போதகரும் பார்க்கிறாரு, தலைமைத்துவமும் பார்க்குது. நாம் எப்படி காணப்பட வேண்டும் என்று சொன்னா தேவ பிள்ளைகளே, மனுஷனுக்கு முன்பதாகவும் யோக்கியமானது செய்கிறவர்களாக காணப்பட வேண்டும். சாட்சி கெடுத்து கொண்டு ஊழியம் செய்து அவங்களுடைய காரியங்கள் வெளியே தெரிஞ்ச உடனே அவங்க சாட்சி கெடுக்க முடிய பொய்யான குற்றச்சாட்டை வைத்தாலும் ஊழியம் செய்கிறவர்களை அடியனுக்கு தெரியும். தேவ பிள்ளை அவர்களை விட்டுடுவோம். தேவ பிள்ளைகளே, நாம் எப்படி காணப்பட வேண்டும் என்று சொன்னா, நாம் தலைமைத்துவத்துக்கு தெரியாம எந்த ஒரு காரியத்தையும் செய்யாதவர்களாக இருப்போமானா, மத்தேயு சுவிசேஷ புத்தகம் 25ஆம் அதிகாரத்துல தாலந்துகளை பயன்படுத்தவனுக்கு கர்த்தர் கொடுத்தது போல, வாக்குத்தத்தம் பண்ணினது போல நமக்கும் கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுவார். கொஞ்சத்துல உண்மையா இருக்கிற நீ அநேகத்துல உன்னை அதிபதியாகவும் என் சமாதானத்துக்குள்ள பிரவேசிக்க உன்னை செய்வன் என்று சொன்னது போல கர்த்தர் நமக்கும் செய்வார். ஆகவே குடும்பத்திலையும் சரி, கணவன் மனைவிக்குள்ளும் உண்மை இருக்கணும், சபையிலும் உண்மை இருக்கணும், ஆவிக்குரிய வட்டாரத்திலும் உண்மை இருக்கிறது ஜனங்க பார்க்கணும். அது மாத்திரமல்ல, சிலர் எல்லாத்தையும் செஞ்சுட்டு தான் மேல பிழை இருந்தாலும் கர்த்தர் பார்த்துன்னுக்கிறார் என் இருதயத்துன்னு சொல்லுவாங்க. தேவ பிள்ளைகளே, அது இரண்டாவது பட்சம். மொத பட்சம், அதாவது மனுஷனுக்கு முன்பதாக நாம் எப்படி காணப்பட வேண்டும் என்று சொன்னால் யோக்கியமானவர்களாக நம்ம காணப்பட வேண்டும். இருப்போம், கர்த்தர் நம்மளை நடத்துவார். ஜெபிப்போம். கிருபை தேவனே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம். இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறையா கர்த்தர் நீங்க ஆசீர்வதிங்க. தொடர்ந்து உமது பிரசன்னம் இருக்கட்டும். இயேசு நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord.